ஹாய் ஆல், இவங்க நம்மளோட கிளைண்ட் தான். ஸோ நியூ கிளைண்ட். இவங்க வந்து earloop ட்ரீட்மெண்ட்காண்டி வந்திருந்தாங்க. இவங்க காதோட ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ ரொம்ப அழகாகவே இவங்களோட ஹோலை வந்து நம்ம வந்து சரி பண்ணி நம்ம அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இவங்க எப்படி வந்து 1 மந்த் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க தான் பெரிய விஷயம். இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து கிளைண்ட்டை வந்து யாருமே வந்து கம்ப்ளைண்ட் சொன்னது கிடையாது. நீங்கள் மற்ற இடத்துலலாம் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி காதல்வி இருக்குது, இதாக இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்களுடைய வந்து சரி பார்க்காம இருக்கிறதா. ஸோ earloop treatment பார்த்தா மட்டும் எப்போதுமே 1 மந்த்து கண்டிப்பாக தண்ணி படக்கூடாது. ஸோ என்கிட்ட வர கிளைண்ட்டுக்கிட்ட கண்டிப்பாக அதை நான் சொல்லுவேன். ஸோ அதை மீறி வர கிளைண்ட்டுக்கிட்ட நான் வந்து அந்த சர்வீஸே எடுத்துக்க மாட்டேன். ஸோ earloop treatment வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ட்ரீட்மெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தரப்படவே கூடாது. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்கான வேக்சின் நம்ம கொடுக்க வேண்டிய எல்லா இதுவுமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த கிளைண்ட்டுக்கும் அதே மாதிரி கிளியராக நம்ம சொல்லி தான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ரொம்ப அழகாகவே வந்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ 1 மந்த் கழித்து கண்டிப்பாக இதோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து கொடுக்குறேன். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண கிளைண்ட்டோட இதுவும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இப்போ நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா 1500க்கு earloop treatment பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்கள் யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் பார்த்தீங்கன்னா earloop ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சர்வீஸ் ஏதாவது நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Y Lakshmi and beauty இன்ஃபினியை contact பண்ணுங்கள். இது வரைக்கும் 3000 சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்த earloop treatment பார்த்தீங்கன்னா வெறும் 1500 கொடுத்துருக்கேன். இது நியூ இயர் பொங்கலுக்கான ஆஃபர் தான். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.